அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற தேசிங்கு ராஜா 2 படத்தோட விமர்சனம். தேசிங்கு ராஜா 2, தேசிங்கு ராஜா ஒரு அருமையான படம். எழில் இயக்கத்தில் அவ்வளோ பிரமாதமாக வந்த படம். அதே டீம் கிட்டத்தட்ட அதில் இருக்க ஹீரோ, இன்னும் பல காமெடி நட்சத்திரங்கள் இவங்கெல்லாம் இந்த படத்துலையும் இருக்கிறாங்க அப்படின்ற விளம்பரங்கள்லாம் பார்த்தோன்னே நம்ம பெரிய எதிர்பார்ப்போட படத்துக்கு போனோம். உண்மையாகவே அந்த எதிர்பார்ப்பை படம் பூர்த்தி செய்துதா அப்படின்றத தான் இப்போ பார்க்க போகிறோம். என்ன தேசிங் ராஜா 2? ஆனால் இவங்க முன்னாடியே சொல்லிட்டாங்க, தேசிங் ராஜா படத்துக்கும் தேசிங் ராஜா 2க்கும் டைட்டிலை தவிர வேறு எந்த சம்மந்தமும் கிடையாது. நாங்கள் இருக்கிறோம், டைரக்டரு, ஹீரோ, இன்னும் சில டெக்னீஷியன்ஸ், சில ஆர்டிஸ்ட் இருக்கோம், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி தான் கதையும் அப்படி தான் ஆரம்பிக்குது. என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிட்டியில் இருக்க 2 போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது, ஒரே ஏரியாவில் அடுத்தடுத்து இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி இப்போ வடபழனி விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி வச்சுக்கோங்களேன். இதில் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் நம்ம விமல் இன்ஸ்பெக்டரு, இன்னொரு போலீஸ் ஸ்டேஷனில் விஜய் டிவி புகழ் இன்ஸ்பெக்டர், அதுவும் பெண் இன்ஸ்பெக்டர். என்னது புகழ்ன்றீங்க, பெண் இன்ஸ்பெக்டர்? அம்மா அவர் விஜய் டிவியில் என்ன பண்ணுவார்? ஆரம்ப காலங்களில் அதிகம் பெண் கேரக்டர் தானே, பெண் பாத்திர ஏற்று தானே நடிப்பார். இல்லை பெண் இன்ஸ்பெக்டராக வராரு. உண்மையாக அது ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருந்தது. கொஞ்ச நேரம் உண்மையாகவே நல்லாவே இருந்தது. என்ன இந்த 2 ஸ்டேஷனுக்கும் இடையில ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, இந்த பெண் இன்ஸ்பெக்டருக்கும் அந்த ஆண் இன்ஸ்பெக்டர் விமலுக்கும் இடையில போட்டி, பொறாமை, பொச்சரிப்பு எல்லாம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல விஷயங்களுக்காக இந்த எல்லா பிரச்சனை கிடையாது. மாமூல் வாங்குறது, பைக்கை மடக்கி பிடிக்கிறது, செயின் அறுத்துட்டு போகிறவனை பிடிச்சி அதில் பங்கு போடுறது, இந்த விஷயங்களுக்காக 2 ஸ்டேஷனுக்கும் இடையில ப்ராப்ளம். இது இல்லாமல் விமல் இருக்கிற ஸ்டேஷனை அடித்து உடச்சி பாம்பு வச்சு வெடிக்கிறதுக்கு ஒரு கும்பலே tricycle, bicycle, bike, car எல்லாத்துலேயும் கிளம்பி வருது. ஒரு குப்பத்து கும்பல் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இருக்கிற ஸ்டேஷன் வந்து ஒரு வயதான ரவுடி தம்பதிக்கு சொந்தமானது. என் புருஷன் எனக்காக விட்டு போன இடத்துக்கு வாடகையும் கொடுக்க மாட்டேங்கிறானுங்க, இடத்தையும் காலி பண்ண மாட்டேங்கிறாங்க. கோர்ட்டில் 2 வருஷத்துக்கு முன்னாடியே தீர்ப்பு வந்துருச்சு, இவனுங்க நவர மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி இப்படி தான் ஆரம்பிக்குது அந்த படம். என்னடா ஏதோ புதுசாக காமெடி ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா உண்மையாகவே புதுசாக தான் இருக்குது. ஆனால் என்ன ஒன்று, அங்கங்கே கொஞ்சம் இதெல்லாம் சிரிப்பு வரும்னு நினச்சி இவங்க எடுத்த இடங்கள் சில இடங்களில் கொஞ்சம் கடுப்பு ஏற்றுது, அதை நம்ம சொல்லி தான் ஆகணும். அதே நேரம் சில இடங்கள் சிரிப்பாக இருக்குது. அதுவும் இந்த புகழ் பண்ணுற அட்ராசிட்டி, அதை விட இந்த பக்கம் போலீஸ்காரராக இருக்கிற நம்ம சிங்கம் புலி, அதேமாதிரி அந்த பக்கம் இருக்கிற சாம்ஸு, இன்னும் பலர், தங்கப்பதக்கங்கிற போலீஸ் ஏட்டு கேரக்டரில் இருக்கிற லுல்லு சபா சுவாமிநாதன், இவங்கெல்லாம் அடிக்கிற கூத்து இருக்குது பாருங்க. அதெல்லாம் ஒரு லெவலுக்கு மேலே அவங்களுக்கு வந்து வேற லெவலில் இருக்குது. வேற லெவல்னா வேற லெவலா அப்படின்னு கேட்குறது புரியுது. வேற வேற லெவலில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மாதிரி இப்படி போயிட்டு இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஷன் ரெண்டுத்துக்கும் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் வேற ஊர்லேருந்து இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இந்த ஏரியாவுக்கு வராங்க. எஸ்பியா ஏசியா வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். வந்த இடத்துல அந்த பெண் ஏசி வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விமலோட கல்லூரியில் ஒன்றா படித்தவங்க, கோயம்புத்தூர் பக்கம் படித்தவங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போது இவங்களுக்கும் அவருக்கும் ஏற்கனவே ஒரு சின்ன பகை இருக்குது. என்ன பகை? இந்த காதல்னா ஊடல் இருக்கும்ல, அப்படிதான். என்னென்னா விமலை தப்பாக புரிஞ்சிட்டு இருக்காங்க. விமலை விட விமலோட நண்பர் அவர் தான் அந்த படத்தோட இன்னொரு நாயகர். இந்த படத்தில் வந்து உண்மையாகவே அருமையாக நடிச்சிருக்கிறாரு. விமல் போலீஸ்காரரு, அவர் நண்பராக வர்ற அவர் வந்து பெரிய தாதா, அதுவும் சத்யாங்கிற கேரக்டரில் வர்றாரு ஜனா. உண்மையாகவே விமலுக்கு ஈக்குவலாக ஈடு கொடுத்து நடிச்சிருக்கிறாப்புல. இப்போ அந்த ஜனா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்தில் வந்து ஒரு தாதாவை ஜெயிலில் கவர்ந்து பண்ண போக அந்த தாதா அவருக்கு வந்து அந்த ஏரியாவை கொடுத்துருக்கிறாரு. அவர் வெட்டு குத்து இதுன்னா அதுலேயும் ஒரு நியாயஸ்தராக இருக்கிறாரு. ஒரு பொண்ணை தூக்கிட்டு வருவார் ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு இடைஞ்சலா இருக்குது பத்திரிகை நிருபர் அப்படின்னு சொல்லி பெண் நிருபரை. அந்த பெண் மேலே தப்பு இல்லை, இவங்க மேலே தான் தப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சோன்னா அந்த பெண்ணை கவர்ந்து பண்ணுறதுக்கு அவங்க கூடயே ஃபைட் போடுவார். அப்புறம் அந்த பெண் அவருக்கு காதலை ஆகிடும். ஆமாம், அதுக்கப்புறம் அவரோட அவருக்கு டூயட்டு. நம்மால் விமலுக்கு இந்த புரிஞ்சிக்காமல் இருக்காங்கல்ல ஹீரோயின் பூஜிதா சந்திரலேகா ஐபிஎஸ், அவங்களோட காதல். இப்படி போகுதுங்க கதை. இதெல்லாம் சரி, இப்போ மெயின் மேட்ருக்கு வருவோம். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயின் மேட்ரு இந்த படத்தில் நம்ம ரவி மரியா தான் அருமையாக பண்ணியிருக்கிறாருங்க. அதுவும் அவர் வந்து ஒரு மினிஸ்டர், நங்கூரங்கிற ஒரு மினிஸ்டர் கேரக்டரில் வர்றாரு. வந்து அவர் தான் என்னை கேட்டால் அவர் புகழ், சாம்ஸ், இவங்க தான் அந்த படத்தில் பெரிய என்டர்டைன்மெண்ட்டு. அதுக்கப்புறம் தான் விமல், அந்த இன்னொரு ஹீரோ ஜனா எல்லாருமே. ரவி மரியா வந்து முன்னாள் ஆட்சியில் வந்து எம்எல்ஏக்களை தக்க வச்சுக்கிறதுக்காக கூவத்தூரில் கொண்டு போய் வச்சு மொத்த பேருக்கும் மஜாவாக குளிப்பாட்டினாங்க இல்லையா? அதாவது மது, மாது, இன்னும் பணம் இவற்றாலெல்லாம் அந்த விஷயங்களை அப்படியே கையில் எடுத்திருக்காங்க. ஆனால் அதை வேறு மாதிரி வேறு ஏரியாவில் நடக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்த ஒரு மது மாது மேட்டரை அப்படியே ஒரு வீடியோ எடுத்து அது வந்து நம்ம ரவி மரியா கையில் இருக்குது. ஏன்னா அவர் தான் இவனுங்க என்னைக்கா இருந்தாலும் நம்ம ஆர்வி உதயகுமார் இயக்குனர் எஜமான் சின்ன கொண்டர்லாம் பண்ணார் இல்லைங்களா? அவர் தான் சிஎம். அவர் கட்சிக்கு அவருக்கு இவர் கையில் இருக்க எம்எல்ஏக்களை வச்சு ஆதரவோடு இருக்கிறாரு. யார்? ரவி மரியா. ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க முரண்டு பிடிப்பாங்க. அப்போ நம்ம வந்து இப்படி பிரண்டு பேசணுங்கிறதுக்காக அந்த பென் டிரைவை எடுத்து பேங்க் லாக்கரில் வச்சிருக்கிறாரு. அந்த பேங்க் லாக்கரில் கொள்ளை போயிடுது. அது சுரங்கம் தோண்டி, இப்போல்லாம் என்னமோ தெரியல, வர்ற தமிழ் சினிமாவெல்லாம் சுரங்கம் தோண்டி கொள்ளடிக்கிறது ஒரு ஃபேஷனாக வச்சுருக்காங்க சமீபமாக வந்த படத்துலலாம். அதே மாதிரி இந்த படத்துலையும் அந்த பேங்குக்கு மதுரை முத்தும் நம்ம மதுமிதாவும் பேங்க் மேனேஜராகவும் அசிஸ்டன்ட் மேனேஜராகவும் இருக்காங்க. அங்கே போய் ரவி மரியா கலாட்டா பண்ணுறாரு. என்ன ஏதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து தான் அந்த பென் டிரைவை கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க. யார் கொள்ளை அடித்தா, என்ன கொள்ளை அடித்தா, போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து போலீஸ் கொள்ளை அடிச்சுதா, போலீஸ் ஸ்டேஷனில் இருந்த கைதிகள் போய் அங்கே கொள்ளடிச்சாங்களா, நம்ம விமல் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஆட்கள் சுரங்கம் தோண்டி போயிருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, போலீஸ் துணையோட ரவி மரியா அந்த பென்டிரைவை கண்டுபிடிச்சி மொத்த ஆட்சியாளர்களையும் மிரட்டி அது அவர் வழி கொண்டு வந்தாரா, இல்லை மொத்த ஆட்சியாளர்களும் மக்கள் மத்தியில் மாட்டிக்கிட்டு முழிச்சாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பேரம் ரொம்ப விவரமாக சில விஷயங்கள் எல்லாம் வச்சு பண்ணியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃபில் காமெடி நல்லா பில்டப்பாக இருக்குது. அதுலேயும் நம்ம ரவி மரியா பண்ணுற காமெடி இருக்குது பாருங்கள். ஐயோ, நம்ம வேலைன்னு வந்துட்டா வேலைக்காரன்ல காலையில் 6 மணிக்கு எழுந்துச்சு அப்படிங்கிற காமெடியே பீட் பண்ணிவிடுங்க. இதில் வந்து அந்த ரகசியம், அந்த பென்ட்ரைவ் ரகசியம் வந்து ஒரு 3 பேருக்கு மேலே தெரியக்கூடாது, 5 பேருக்கு மேலே தெரியும். அப்படியே ஆட்கள் எண்ணிக்கை கூடிக்கிட்டே போவோம். போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு 17, 18, 19, 20 அப்படின்னு மொத்த பேரையும் ஒரு ஏசி பஸ்ஸில் கடத்திட்டு போய் இந்த பென்ட்ரைவ் எங்கெல்லாம் போதோ அங்கே தேடி போவாங்க. இந்த பென்ட்ரைவை பவேரியா கொள்ளையர்கள் அடிச்சுட்டு போயிட்டு இருப்பாங்க. பென்ட்ரைவ் அடிக்கல, அந்த லாக்கரில் இருந்த பணங்கன்னு எல்லாத்தையும் சேர்த்து அடிச்சுட்டு போகிறப்ப இந்த பென்ட்ரைவ் கூட போயிடும். அப்புறம் போய் அந்த பென்ட்ரைவை விமல், புகழ் இந்த டீம்லாம் வந்து சேர்ந்து கண்டுபிடிச்சிதான் அமைச்சரோடையே போய், நங்கூரங்கிற அந்த அமைச்சரோடையே போய் ஆர் உதயகுமார் ஆட்சிக்கு ஆட்டத்தை கொடுத்தாங்களா, ரவி மரியா தான் நினைச்சதை சாதிச்சாரா இப்படிங்கிறத வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்கிறேன்னு சொல்லி அதை காமெடி படுத்துறேன்னு சொல்லி சில இடங்களில் கடிச்சு பல இடங்களில் சிரிக்க வச்சு இந்த படத்தை கொடுத்துருக்குறாங்க. அதுக்காக ஒரேடியாக இந்த படத்தை குறையும் சொல்லிட முடியாது, ஒரேடியாக ஆகா ஓஹோ அற்புதம்னு சொல்லிட முடியாது. அதுதான் இந்த படத்தோடைய ப்ளஸ்ஸும் மைனஸும். விமல் குலசேகர பாண்டியனா நடிச்சிருக்கிறாரு போலீஸ் ஆஃபீஸராக, தாடி வச்சுக்கிட்டே வர்றாரு படம் முழுக்க, அது எப்படிங்கிறது தான் புரியல. ஜனா சத்யாங்கிற கேரக்டரில் உண்மையாக அற்புதமாக நடிச்சிருக்கிறாரு. அதாவது போலீஸோட நண்பர் கம் ரவுடி தான் அந்த ஜனாங்கிற சத்யா. அது மாதிரி ஹீரோ அவருக்கு நல்ல ஃபியூச்சர் இருக்குது, பிரைட்டான ஃபியூச்சர் இருக்குது, நல்லா நடிக்கிறாரு. ஹீரோயின் பூஜிதா, அவங்க தான் சந்திரலேகா ஐபிஎஸ்ங்கிற கேரக்டரில் வராங்க, விமலோட ஜோடியாக வராங்க. அவங்களுக்கும் விமலுக்கும் இந்த ஜனாங்கிற சத்யாவுக்கும் ஒரு ஃப்ளாஷ்பேக் காட்சி, கல்லூரி காட்சி இருக்குது. அது உண்மையாக கொஞ்சம் நல்லா நம்ம மலரும் நம்ம கல்லூரி காலத்து நினைவுகளை கொண்டு வர்ற மாதிரி இருக்குது. அதே மாதிரி செகண்ட் ஹீரோயினா ஹர்ஷிதா அப்படிங்கிறவங்க ஹர்ஷிதாங்கிற பேர்லேயே நடிச்சிருக்கிறாங்க. யாருக்கு? நம்ம ஜனாவுக்கு ஜோடியாக அந்த பத்திரிகை நிருபர், பெண் நிருபர் கேரக்டரில். மூணாவதா ஜோகி பொன்னிங்கிற கேரக்டரில் வராங்க. அந்த ஜோகி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜனாவுக்கு ஜோடி. அவங்களுடைய சூசைடு தான் அந்த கதைக்கான களமாகவே மாறிடுது.
அதுதான் உண்மையாக ஒரு எதிர்பார்க்காத திருப்பமாக இருக்குது. அதேமாதிரி ஆரி உதயகுமார் சிஎம் உதயகுமாராகவே வராரு. அங்கங்கே தெளிந்த நீரோடை போல் பேசுகிறாரு. நம்ம அரசியல்வாதிகள்லாம் தொண்டை கமர கமர பேசுவாங்கள்ல, அதை அழகாக பண்ணியிருக்கிறாரு. ரவி மரியா தாங்க அந்த படத்தோட ஹைலைட்டு. நங்கூரம் நடராஜனா வாழ்ந்திருக்கிறாருங்க மனுஷன். அவர் பண்ணுற அட்ராசிட்டி காமெடி எல்லாம் உண்மையாக அவர் வந்த பிறகு தான் படம் கொஞ்சம் இன்னும் கலகலப்பாக போகுது. சிங்கம்புலி இருக்கிறாரு பேருக்கு அர்ஜுன்கிற கேரக்டரில். புகழ் வர்ணஜாலங்கிற அந்த பெண் போலீஸ் ஆஃபீஸராக மிடுக்காக இருக்கிறாரு, கொஞ்சம் துடுக்காகவும் இருக்கிறாரு வழக்கம் போலவே. லொள்ளு சபா சுவாமிநாதன் தங்கப்பதக்கங்கிற அந்த நம்ம சிவாஜியோட கேரக்டரை இமிட்டேட் பண்ணுற மாதிரி டேமிட் அப்படிங்கிற வார்த்தை மட்டும் இல்லாமல் அருமையாக நடிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி மதுமிதா, மது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வங்கி ஆஃபீஸராக, வங்கி அசிஸ்டன்ட் மேனேஜராக. மதுரை முத்துங்கிற கேரக்டரில் வங்கி மேலாளராக வராரு. கேபிஒய் வினோத், கேபிஒய் வினோத்லாம் உண்மையாக பள்ளிகொண்டா பாபுங்கிற கேரக்டரில் வராரு. இன்னும் கொஞ்சம் சிறப்பாக பண்ணியிருந்திருக்கலாம். அவர் கூட முல்லை கோதண்டமும் வராரு. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுடியாக வராரு. அவர் சாம்ஸு, வையாபுரி, மொட்டை ராஜேந்திரன், பாண்டியன், இப்படி பல பேரும் நடிச்சிருக்கிறாங்க. கதாக்கா திருமாவளவன், ரங்கநாதன், பாண்டி, இப்படி பல இயக்குனர் சங்கமே இந்த படத்தில் இருக்குன்னு சொல்லாங்க. எழில் அத்தனை பேரையும் நடிக்க வச்சிருக்கிறாரு. என்னோட ஒரே ரிக்வெஸ்ட்டு, எழிலுக்கு என்னாச்சு? எழில் இத்தனை பேரை நல்ல மனசோட நடிக்க வச்சிருக்கிறாரு. இத்தனை இயக்குநர்களை, உதவி இயக்குநர்களை, இயக்குநர்கள் எல்லாம் இவங்க எல்லாரையும் வச்சுக்கிட்டு இந்த கதையையும் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தா, அவங்கள நடிக்க வச்சதோட அவங்கள கதைக்குழுவில் வச்சுருந்தா இன்னும் பிரமாதமாக இருந்திருக்குமேங்கிறது நம்மளுடைய கருத்து. உண்மையாக எழில் பேக் டு the பெவிலியனாக இருக்க வேண்டிய படம் இது. ஆனால் அடுத்தடுத்த படங்களில் இன்னும் எதிர்பார்ப்போம் எழில்கிட்ட. இந்த படத்துக்கு வித்யாசாகரோட மியூசிக் பெரிய ப்ளஸ்ஸு. டிஓபி செல்வா ஆர், விஜயோட ஆரம்ப கால படங்கள்லாம் செல்வா தான் பண்ணுவார். இதுலேயும் சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. முருகனோட டயலாகும் அங்கங்கே பட்டு தெரிக்கிற மாதிரி அரசியல் நையாண்டி வசனங்கள்லாம் இருக்குது. அதேமாதிரி காமெடின்னு நினச்சிட்டு சில வசனங்கள் கொஞ்சம் கடிக்குது, அதையும் சொல்லணும். ஆனந்த் லிங்ககுமார் அவர் தான் வந்து இந்த படத்துக்கு வந்து படத்தொகுப்பாளர். ஆர் பாலகுமார் அவர் கோ ப்ரொடியூசர். உண்மையாக அவர் கோ ப்ரொடியூசர்லாம் என்ன இந்த படத்தில் ரோல் அப்படிங்கிறது உண்மையாக தெரியுது. Stunt fire Karthik, dance Dinesh Brinda, டான்ஸ்லாம் உண்மையாக சிறப்பாக இருக்குங்க. யுகபாரதி, விவேக் சுப்பிரமணியன் இவங்கெல்லாம் பாட்டு எழுதியிருக்கிறாங்க. உண்மையாக இந்த படத்தை வந்து பி ரவிச்சந்திரன் ட்ரினிட்டி கிரியேஷன்ஸ் பேனரில் தயாரிச்சிருக்கிறாரு. ஆமாங்க, எனக்கு கடைசி வரைக்கும் புரியல, தேசிங்கு ராஜா 2, தேசிங்கு ராஜாங்கிற டைட்டிலுக்கும் இந்த படத்துக்கும் என்னங்க சம்பந்தம்? அந்த டைட்டிலை மட்டும் யூஸ் பண்ணிட்டேன்னு நீங்கள் முன்னாடியே சொல்லிட்டீங்க. இருந்தாலும் ஏதாவது ஒரு கேரக்டருக்கு தேசிங்கு ராஜான்னு ஒரு பேரை வச்சிருக்கலாம்ல. ஆனாலும் தேசிங்கு ராஜா காமெடி கிங் அப்படின்னு சொல்லிட முடியாது. அதே நேரம் காமெடி எல்லாமே சங்கு ஊதப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட முடியாது. தேசிங்கு ராஜா 2 ஒரு முறை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.